Hi friends, welcome to
my channel.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் எவ்வளோ காசு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகி எத்தனை நாள் ஆகுது? இன்னைக்கு தேதி பத்து நாள் ஆயிடுச்சு.
ஆமா.
பத்து நாள் ஆயிடுச்சு.
ம்
ஸோ இது நாள் வரைக்குமே இவன் பிரிக்க இதை ஓப்பன் பண்ணணும் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். பட் ஆனால் முடியல. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிது. இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
எங்கே போகலாம்? இங்கே தான் வீடியோ எடுக்க போகிறது, இங்கே தான் வீடியோ எடுக்க போகிறோம். சரியா? இப்போ ஓப்பன் பண்ணலாமா? கத்திரிக்கோல்லாம் அவசரத்துக்கு காணும். இதுலேயே இதை வந்து அப்பப்போ இதில் காசு கொஞ்சம் எடுக்காது, அதனால் ஃபுல்லாக ஆகலை. ஆனால் இந்த ஒரு வருஷம் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ தூரம் இருக்குது, ஆனால் ஃபுல்லாக ஆயிருக்கும். நாங்கள் இடையில எடுத்துட்டோம். சரியா? அதனால் இப்போ இதை கொட்டி பார்க்கலாமா?
என்ன மாதிரி மாட்டிக்கிது.
ஐயோ வராது போலையே. பார்க்கலான்னு பார்த்தேன், இவன் எப்படி கட் பண்ணிட்டா பாருங்க. இன்னும் உண்டியல் வேற வாங்கலை. சரி அது வரைக்கும் இதையே வச்சுக்கலாம்னு பார்த்தேன். நீ என்னன்னா இப்படி கட் பண்ணிட்டியே. இது ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லை?
இது கொஞ்சம் நல்லா வருது, நல்லா வருதா இப்ப?
இப்போ நம்ம அங்கிட்டு கொட்டி எடுத்துக்கலாமா?
ம்
ஆ இதில் ஓடும்ல,
என்னம்மா இவ்வளோ காசு?
இதில் ஓடும். ஸோ அதனால
இது நல்லா பிச்சுவா, நல்லா பிரிக்கிறேன்.
ஆ
இது நல்லா பிரிக்கிறேன்.
இரு ஒரு நிமிஷம். சரி ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ கொட்டி பார்க்கலாம். சரியா? இந்த கொட்டு பார்ப்போம்.
இருக்குமா இருக்குமா காசு இருக்குமா?
கொஞ்சமாக இருக்குமோ?
அம்மா இருக்குமா? இது காசு உள்ள.
என்ன இருக்கு? ஐயோ ஒரு இது கூட கிடக்கா?
ஆமா, இது மட்டும் தான் இருக்கு.
சரி ஃபுல்லாக கொட்டியாச்சு. பட் என்ன ஒரு விஷயம்னா ஃபுல்லாக நிரம்பலை, அதனால தான் ஒரு முக்கால்வாசி வந்துருச்சு.
சரி, இப்போ எல்லாமா
இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்தா
அதான் என்ன அந்த மாதிரி இவ்வளோ கொட்டியாச்சு. ஏ பார்த்து என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இது இந்தா ஃபஸ்ட்டு இதை என்ன
அது இருபது ரூபா வை. அது நோட்டு ஒன்று இருந்திருக்கு அதுக்குள்ளே. ம் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நானாமா போட்டேன் நோட்டை. ஆமாம்,
இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும்னா பத்து ரூபா காயின் மட்டும் நம்ம இப்போ என்ன போகிறோம்.
பத்து ரூபா என்ன நான் எடுத்துட்டேன்.
ம்
எடுத்து எடுத்து தரேன்.
சரி ஓகே. இதில் எத்தனை எத்தனை காயின் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு லாஸ்ட்டில் வந்து சொல்லலாம்.
ம்
ஓகே, இப்போ நம்ம காசு எண்ணி முடிச்சாச்சு. பட் இந்த உண்டியலுக்கு இது கம்மி தான். இது ஏன்னா இதில் இருக்க அமௌண்ட்டு இப்போ எடுத்துட்டு இதுலேயே எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்ட உடனேயே எவ்வளோ இருக்குன்னா, முன்னாடி முக்கால்வாசி இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து கால்வாசிக்கு வந்துருச்சு. ஆனால் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா அமௌண்ட்டு?
அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு?
எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? இருபது ரூபா காயின் அஞ்சு, அதாவது நூறுரூபா. பத்து ரூபா காயின் முப்பத்தி மூணு, அஞ்சு ரூபா காயின் எண்பத்தி நாலு, இருபது ரூபா சாரி ரெண்டு ரூபா காயின் எண்பத்தி ஏழு, ஒரு ரூபா காயின் எழுபத்தொரு. இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இந்த வருஷம் தன் வந்து சேர்த்துருக்கான். கை கொடு. சூப்பர். இது போல நீங்களும் எல்லாரும் சேர்த்து வைங்க, சரியா?
ம்
ஓகே. இது போல இன்னொரு உண்டியல் இருக்கு, ஒரு லட்ச ரூபா உண்டியல். அதை நான் வந்து சிக்ஸ் மந்த்ல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ முடியுமோ சேர்த்துட்டு இருக்கிறேன். பட் ஆனால் இடையிலேயே அதுலேயுமே எடுக்கிற நிலமை தான் வருது. பார்க்கலாம். அதை இப்போ காமிக்க முடியல, அது இருக்குது, அது பீரோவில் இருக்குது. ஓ க்ளோஸ் பண்ணிவிட்டு சாவி எங்கே வச்சேன்னு தெரியலையா, அதனால் எடுக்க முடியலை. ஸோ அதனால் இப்போ இது மட்டும்தான் காமிச்சிருக்கோம். இவன் வந்து எப்போ ஓப்பன் பண்ணலாம் எப்போ ஓப்பன் பண்ணலாம் டார்ச்சர் பண்ணதுனாலே ஓப்பன் பண்ணிட்டேன். இல்லைன்னா இதை ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டேன். சரி, ஓகே. இந்த வருஷத்துலேருந்து நெக்ஸ்ட் இயர் எவ்வளோ சேருதுன்னு பார்க்கலாம். ம் ஓகே.
ம்
ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிடச்சிருக்கு. இது சும்மா செலவு பண்ணியிருந்தா வேஸ்ட்டாக தானே போயிருந்துருக்கும். ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதோ இருக்கிறதா அவன் எடுத்து போட்டுக்கிட்டான், அவ்வளோதான். சரி, இந்த வீடியோ முடிச்சிடலாமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சேவ் பண்ணுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இப்போ எல்லாருமே வந்து இந்த மாதிரி உண்டியல் வச்சு எல்லாருமே காயின் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. எங்கள் கூடவே சேர்ந்து இந்த இயர்லேருந்து நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கும் எவ்வளோ வருதுன்னு சேர்த்து நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம் வீடியோவில். ஓகேவா? இது வந்து நியூ இயர் அன்னைக்கு முதல் நாள் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் உண்டியல் சேர்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. சொல்லு ஒரு ஒரு
அப்படியே மறக்காம லைக் கொடுங்க.
Very good, super, bye.
Bye.